சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆவணி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லா கிரகங்களுமே மாறுறாங்க. அதே போல சனி வக்ரகதியில் இருக்க போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் யோகமே, வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் சனி உங்க ஜாதகத்துக்கு என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது ரீதியாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் பதிவுல சொல்றேன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதே போல பாருங்க, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிம்ம வீட்டுலதான் இருக்க போறார். 31ஆம் தேதி தான் கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கடகத்துலதான் இருக்க போறார். 29ஆம் தேதியில தான் பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வருகிறார். புதன் மட்டும் 14ஆம் தேதி உங்களுக்கு சிம்மத்துக்கு வருகிறார். அடுத்தது பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 28ஆம் தேதி தான் துலா வீட்டுக்கு வருகிறார். அதனால இந்த மாதம் இடையிலேயே மாறக்கூடிய எல்லாமே மாதத்தின் இறுதியில தான் மாறுறாங்க. இடையில மட்டும் மாறக்கூடிய ஒரே கிரகம் எதுனா புதன் மட்டும்தான். அப்ப புதன் கேதுவோட சேரப்போகுது. அதே போல சூரியனும் கேதுவோட சேரப்போகுது. ஆஸ் யூஸ்வலா பாத்துட்டீங்கன்னா, இந்த புதனும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா ஜாதகர் ரொம்ப அறிவாளி, படிப்பு தடை இருந்திருக்கும், சிறு வயதுல படிப்பு தடை, கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, இதெல்லாமே இருந்திருக்கும். ஒரு படித்து அல்லது படித்து படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படிங்கிறதுமே உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா நடக்கும். ஆனா இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா அதீத நாலேஜ், படிப்பை விட அதிகமான நாலேஜ் கிடைக்கிறது, மேன்மை வருவது. ஒருத்தர்கிட்ட வந்து படித்ததற்குண்டான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டா கூட கிடைக்காது. பட் புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்யூட்டர் பத்தி கேட்கறது, செல்போன்ல என்ன விஷயங்கள் உள்ள போய் ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த திறமை, படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த புதன் கேதுக்கு தான் சேர்க்கை உண்டு. சாமி ஆடுறது, குறி சொல்றது, இன்ட்யூஷன் பவர், ஒருத்தரை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது கணிக்கிறது, இதெல்லாம் புதன் கேது சேர்க்கை. அதே போல சூரியனும் கேதுவோட சேர்றாரு இந்த மாசம். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பித்திருதோஷம், தந்தை வழி பித்திருதோஷங்கள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், குலதெய்வம் தெரியாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்தா கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்துக்கோங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா பிளஸ்ஸா சொல்ல போனா அரசியல்வாதிகளுக்கே அட்வைஸ் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய சீக்ரெட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நிறைய ரகசியங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி உயரணும் அப்படிங்கிறது இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சீக்கிரம் உயர்த்திடுவாங்க. அரசியல்வாதிகளுடைய பினாமி அல்லது அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாமே இந்த சூரியன் கேது சேர்க்கை தான். தனக்கு அது பயன்படாது, ஆனா மற்றவர்களுடைய கருத்துக்களும் இவருடைய ஐடியாஸ் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான புகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சோ இப்போ இந்த கிரக சேர்க்கைகள் இந்த மாதம் நடக்கிறதுனால இது நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல பாருங்க, உங்களுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அன்றைய நாள்ல பெருமாள் கோயில்ல 27 முறை சுற்றி வலம் வந்து வழிபாடு செய்பவருக்கு எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும், பணவரவு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது இந்த மாசம் மட்டும் 1ஆம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி, 9ஆம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தி, 19ஆம் தேதி குரு பகவானுடைய ஜெயந்தி. அப்போ 1ஆம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாள் மாதிரி கணக்கு. அப்ப சனி பகவான் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் நீல மலர்கள்னால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக சனியினுடைய தாக்கம், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இது போல ஏதாவது சனி தாக்கங்கள் இருந்தாலும் குறையும். அதே போல 9ஆம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தியாக இருக்கிறதால நவகிரகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு போய் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும்பொழுது செவ்வாய் தோஷம், திருமணம் ஆகாம இருக்கு, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, இது போல ஒரு செவ்வாய் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த வழிமுறைகளை நீங்க அந்த நாட்கள்ல போய் செய்யும் போது அவருடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அடுத்தது குரு பகவான், அவர் 19ஆம் தேதி. அப்போ குருவினுடைய தாக்கம், குரு யாருக்காவது 6, 8, 12ல மறைஞ்சிருக்குது, இப்ப குரு பலன் இல்லாம இருக்கு, குழந்தை இல்லாம இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மனக்கவலைகள் இருக்கு அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும் பொழுதும் அந்த குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும், யோகமாக மாறும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப இந்த மாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதமாக ஆவணி மாதம் இருக்கு. இதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி, ராசியின் அதிபதி செவ்வாய். அவர் இருக்கக்கூடிய வீடு 6ஆம் வீட்டுல இருக்கார். இந்த மாதம் முழுவதும் அங்கதான் இருக்கார். லாஸ்ட் 28ல தான் மாறுறார். 1 மற்றும் 8ஆம் அதிபதி 6ல் இருக்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக நீங்க தேடலாம். சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் மேல கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பயணங்கள் அதிகமாக இருக்கும். இதுலயே உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது. ஏன்னா மேஷ ராசிக்கு ஒரு இடமாற்றம் பண்ணா நல்லது. ஏழரை சனி நடக்கும்போது ஒரு இடமாற்றம் பண்ணும்பொழுது அவங்களுடைய போராட்டங்கள் கொஞ்சம் குறையும், அல்லது வேலை மாற்றம் பண்ணும்பொழுது அவங்களுடைய போராட்டங்கள் குறையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்ததுன்னா இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி 6ல மறையும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அல்லது கடன்னால ஒரு பயம் ஏற்படும், நோய் நொடிகள் அதிகமா வரும், நோய்க்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதெல்லாம் தேவையில்லாத விரைய செலவுகளா பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். அதனால சுப விரயமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகள் தேடுறது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, குடும்பத்தோட சென்று ஏதாவது ஒரு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொண்டால் ஓரளவுக்கு இந்த அசுப விரயமாக இருக்கக்கூடிய இதெல்லாமே குறையும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். மேக்சிமம் ஒரு வேலை மாற்றங்கள் உண்டு, அல்லது வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 2 மற்றும் 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி 4ஆம் வீட்டுலதான் இருக்காரு. அப்ப 2 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏதாவது வழியில பண வரவு, பொருளாதார வரவு, ஒரு இடம் மாற்றம். 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனத்தை தான் சொல்லும். அப்போ ஒரு வீடு, மனை, வண்டி வாகனங்கள் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அல்லது அது உங்களுக்கு தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்ப அவரே உங்களுக்கு 7ஆம் அதிபதியுமாகி கேந்திரத்துல போய் நிற்கிறார். அப்ப 7 குடையவர் போய் கேந்திரத்துல நிற்கும் போது கண்டிப்பாக கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால், கேந்திரம் அப்படிங்கிறது விஷ்ணுவின் ஸ்தானம்னு சொல்றோம். விஷ்ணுவுடைய பெருமாளுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ 7 கூடிய 4ல போய் நிற்கும் பொழுது நல்ல வரன் கிடைக்கிறது, எதிர்பார்த்த வரன், அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள், கணவருடைய சொத்துக்கள் கை வர்றது, அல்லது அவர்கள் மூலமாக வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் அவங்க ஜாதக ரீதியா யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கார். 14க்கு மேலதான் கேதுவோட சேர்ந்து 5ஆம் வீட்டுக்கு வர்றார். அப்ப 3 குடையவர் 4 இருக்கும்போது கடுமையான முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் அவர் 6ஆம் அதிபதியாகி 4ல இருக்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் கடன் கேட்டா கிடைக்கும். ஹோம் லோன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டு லோன் எடுக்கலாமா, அல்லது வண்டிக்கு ஏதாவது லோன் போடலாமா, அல்லது இது பழைய வண்டியை போட்டுட்டு பழைய வீடு மாத்திட்டு பழைய ஒரு இடமெல்லாம் ஒரு மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக இந்த புதன் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த ஐடியாஸை கொடுப்பார். அதற்கு மேல 14ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு வரும்போது அதனுடைய ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். பட் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் தடைக்கு அப்புறம் நடக்கும், தடை தாமதத்துக்கு அப்புறம் நடக்கும். ஏன்னா கேதுங்கிறது சன்னியாசி கிரகம், தடைகளை கொடுக்கக்கூடியவர், தாமதத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு பயத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ இதெல்லாம் நடக்கும். அப்போ 14ஆம் தேதிக்கு முன்னாடி வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், லோன் வாங்குறது, சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும். 14ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் தடைகளுக்கு அப்புறம் மீண்டும் நடப்பதற்கு உண்டான, ஏன்னா 5ஆம் வீடு இல்லையா, பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா, பூர்வ புண்ணியஸ்தானத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் வேலை செய்தே தீரும், நன்மைகளை கொடுத்தே தீரும். அப்ப கேது இருக்கும்போது தடைக்கப்புறம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி. அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலே சொல்லிக்கிறோம் 6ஆம் வீட்டுலதான் இருக்காரு அப்படிங்கிறது. அடுத்தது சூரியனும் பாருங்க உங்களுக்கு இதே இடத்துலதான் இருக்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய வீட்டுல இருக்கும்போது குல தெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்க போகுது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. அப்ப சூரியன் கேது ஜாதகம் உங்க வீட்டுல இருக்கு, யாருக்காவது சூரியன் கேது சேர்க்கை இருக்குது, அல்லது மேஷராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கே சூரியன் கேது சேர்க்கை இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு பண்றது, பித்ருதோஷ நிவர்த்தி பண்றது, திதி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா பல மடங்கான தடைகள் உடையும், வெற்றிகள் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து நிறைய தடை ஆகுது, அவங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கும், அல்லது இது போல ஏதாவது ஒரு கிரக சூழ்நிலைகள்னால தடை தாமதங்கள் ஏற்படும். அப்ப இந்த காலகட்டங்களை நீங்க முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த தடை உடைந்து உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் 3ல இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில காசு வேணும் அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுத்துருவார். சனி வக்கரமா இருக்குதான்னு பாருங்க ஜாதகத்துல. 12ஆம் வீட்டுல இருக்கார் சனி. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் நவம்பர் மாதம் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவு, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் நிச்சயமா உண்டு. பண வரவுக்குண்டான செலவுகளும் உண்டு அப்படிங்கறத ஒரு அமைப்பு. ஏன்னா 12ல போய் வக்கரமாகிறார் இல்லையா, அப்ப தீர்த்த யாத்திரை போறது, சுப விரயங்கள் நடக்கிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மேஷ ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு 70 முதல் 80% ஏழரை சனி நடந்தாலும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மனசு நிம்மதி, ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதுனால முன்னோர்களுடைய வழிபாடும் சிவனுடைய வழிபாடும் செய்ய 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 இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம திருவடிகளே சரணம்.